அப்பா அம்மா விளையாட்டு அவங்க விளாண்டுட்டு இருக்காங்க.
அது வேண்டாம்.
வீதியில உட்காந்து கூத்தியில் மண்ணள்ளி போடு.
ஏய்.
சப்பெல்லாம் குத்துக்குது.
ஆறு குடுக்கறது.
இந்த குண்டடிக்கலாமா?
கோலி குண்டு. கபடி விளையாடலாமா?
என் குண்டு பேசாது, உன் குண்டு எத்தனை காட்டு.
அப்பெல்லாம் பேசாதடா பலராமா.
சரி, உக்காந்து என்ன விளையாட்டு விளையாடலாம்? நீங்க ஊது கட்டலாமா?
வீடு கட்டலாமா? அது மண்ணுல தான் கட்டணும். மண்ணுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால மண்ணுலயே விளையாடலாம்.
ஆமா, செங்கல் ஊது பத்து தேத்து. மண்ணுலயே கட்டலாம், ஆலாம்பழம் வச்சிடலாம். அத்தை வெடி புழுவோம்.
பலராமா, இப்படி எல்லாம் உட்கார கூடாது. கால் மடக்கி வச்சு நல்லா உட்காரு.
ஏன், நான் அண்ணன் மேல கால் போட்டு கூடாதா? உனக்கு அவ்வளவு கெவுது புண்டையாதா?
நான் சின்ன பையன், சின்ன பையன் மேல எப்படி கால் தூக்கி இப்படி வெயிடா பலராமா.
சின்ன பையன்.
இப்படி மடக்கி உட்காந்தா பாக்குறவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க? பலராம ஒரு பைத்தியக்காரன் நினைக்க மாட்டாங்க.
பத்து. என்னதான் பூவை பொறிக்கிட்டு இருக்குதா?
மண்ணு கூட்டுறேன்டா.